அந்த மாதிரி தான்.
எதனால அப்படி மாறுனீங்க ப்ரோ?
அது அதான் ப்ரோ, அது த- விஜய்ங்கிறது நம்ம மிகப்பெரிய நம்ம ஃபேனு நாங்க. அதனால மிகப்பெரிய ஃபேனு, அதனால எப்பவுமே மாறுவோம் தலைவருக்காண்டி, ரசிகருக்காண்டி.
தம்பி வந்து கிளியர் பண்றாரு. வெறும் ரசிகர்ன்றதால விஜய்.
ஆமா.
இதை பத்தி நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து ஓட்டு போடணும்னு போறாங்களா, அதை பத்தி என்ன?
புரியல. ஆ சரி, ஓகே. ஆனா வந்து மக்களுக்குன்னு சொல்லிட்டு இப்ப தனிநபர் ஒரு விருப்பத்தை ஒரு அபிமானத்தை வச்சு இது ஒருத்தனை வந்து நேசிச்சு ஓட்டு போறது வந்து அது வந்து தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஒருத்தர் கொண்டு இருக்க கொள்கை, அவங்களோட நிலைப்பாடு, அவங்களோட உறுதித்தன்மையை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்தணுங்கிறது என்னோட வந்து நிலைப்பாடு. இது ஒருத்தர் இப்படி இருக்காரு, அவர் நல்லா உயரமா இருக்காரு, நல்லா அழகா இருக்காரு, அந்த ஒரு ஈர்ப்புல வந்து அவர் அவர் இதெல்லாம் வந்து நல்லா செஞ்சிருவாருங்கிறது வந்து அது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான் நான் வந்து நினைப்பேன். சோ இன்ன வரைக்கும் எனக்கு வந்து ஃபீல்ட்ல நின்று அவர் வந்து போராடினால எனக்கு வந்து அவர் வந்து ரொம்ப பிடி- உறுதியா நான் நம்புறேன்.
ஓகே, விஜயும் விஜயும் சீமானும் கூட்டணி ஆகணும் எப்படியாவது எதிர்பார்த்திருக்கீங்களா?
ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்குமே தனிச்சு நின்னுதான் ஓட்டுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. சோ தனிச்சு நின்னுதான் அவர் நின்னு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு என்னோட வந்து நிலைப்பாடா இருக்கு. அவர் ஒருவேளை வந்து மாறினானா நான் வந்து விஜய் மட்டும் இல்ல, வேற எந்த கூட்டணிக்கு போனாலுமே நான் வந்து இனிமேல் நாம் தமிழர் கட்சியை நான் ஃபியூச்சர்லயே வந்து ஓட்டு போட மாட்டேன். நான் தனிச்சுதான்.
சீமான்னாலே தனியா தான் நிக்கணும்.
ஏன்னா அவர் தனிப்பட்ட கொள்கை, தனிப்பட்ட இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே முதல்ல இருந்து அதுல இருந்து தான் ஆரம்பிச்சாரு. சோ இன்ன வரைக்கும் ஸ்டாண்டர்டா இருக்காரு. ஒரு ஆள் வந்து ஆரம்பிக்கிறது பெருசு இல்ல, அதை கண்டினியூஸா கண்டினியூ பண்றதுதான் பெரிய விஷயம். அது இன்ன வரைக்கும் ஸ்டாண்டர்டா டென் இயர்ஸ்க்கு மேல பண்ணிட்டு இருக்காரு. ஃபீல்ட்ல வந்து பதினாறு பதினேழு சம்திங் பதினேழு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. சோ இன்ன வரைக்கும் அதே உ- உறுதியான நிலை நிலைப்பாடுல இருக்கனால நான் வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் சீமான கூட்டணி ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல ப்ரோ, கண்டிப்பா இல்ல.
நீங்க இல்ல.
ஏன்னா சீமான் முதல்ல வந்து தலைவர் ஆதரிச்சு பேசினாப்ல, ரெண்டாவது அவரே மாத்தி பேசி பேசி பேசுறாப்ல. நமக்கு அது வந்து பிடிக்கல.
ஆனா விஜய் தான் வந்து சீமான ஒரு மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல. நிறைய அரசியல் வந்து அவர்கிட்ட கேட்டு கத்துக்கிட்டாரு, ஆனா அதுக்கப்புறம் அவரே விமர்சனம் பண்ணாரு அப்படின்னு.
ஆமா, தலைவர் அவரேன்னு சொல்லி நான் விமர்சனம் பண்ணது இல்லை இது வரையும்.
ம் ம்
சரி, சீமான் தான் வெளிப்படையா சொல்லிட்டாப்ல, ஆஹ் விஜய் வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிட்டாப்ல. தலைவர் வந்து இதுவரை யாரும் அப்படி வெளிப்படையா சொன்னது இல்லை. முதல்ல சொன்ன திமுக கட்சிக்கு தான் எதிர்ப்பு சொல்லி சொன்னாப்ல.
நீங்களும் கூட்டணி வேணாம் தான் நினைக்கிறீங்க.
நம்மளும் கூட்டணி வேணாம் தான் நினைக்கிறேன்.
இப்போ சீமானை எல்லாருமே இவ்வளவு விமர்சிக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
விமர்சனத்துக்கு என்ன காரணம்னா எல்லாத்தையுமே வந்து இவன் எதிர்க்கிறான், ஊழல்ல எல்லாத்துல இருந்துமே வந்து எதிர்த்து போராடுறான். நம்ம வந்து அதுக்கடுத்து வந்து மக்களை ஏமாத்தி பழைக்க முடியாது. அப்படி ஒரு வந்து எதிர்ப்பு இன்ன வரைக்கும் நல்லா சுகம் கண்டவங்க வந்து அந்த அந்த இது நம்ம இனிமேல் ம- அனுபவிக்க முடியாதுங்கிறதுக்காக வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. இன்னும் வந்து மக்கள் வந்து நம்பாத காரணம் வந்து அவர் வந்து இன்னும் நிறைய மக்கள் இன்னும் அவர் மேல இன்னும் நம்பிக்கை வரல. ஸோ டே பை டே வந்து இன்னும் வரும். அது ஒரு ஸ்டாண்டர்ட் தான்.
இருபத்தி ஆறுல வாக்கு சதவீதம் கூட நினைக்கிறீங்களா குறையும் நினைக்கிறீங்களா?
ஆ கம்பல்சரி வந்து கூட தான் செய்யும்.
ம் கன்ஃபார்மா.
எங்க அண்ணன் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, ஒரு ஓட்டு கூட நீங்க வந்து கூட மாட்டீங்க, கம்மியா தான் ஆகும்னு சொல்லிட்டு.
கன்ஃபார்மா.
ஆனா வந்து நாங்க வந்து எப்பயுமே நாம் தமிழர் கட்சி எப்பயுமே இப்ப படிப்படியா ஏறிக்கிட்டு இருக்கோம், இன்னும் ஏறுவோம். இப்ப இல்ல இப்ப இல்லன்னா அதுக்கு அடுத்த வருஷம். ஆனா அதே மாதிரி விஜய் இருப்பாராங்கிறது சந்தேகம் தானே. இன்னைக்கு வந்தவங்க நாளைக்கு இருப்பாங்களா? நாங்க என்னைக்குமே இருக்கிறவங்க. அதான்.